Hi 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 வந்தா போ. Hi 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 ladies and gentlemen, I am coming for the Dolapura Malai. டோலாபுராவா? ஆ, டோலாபுரா beam இல்ல, காலியா தாங்கறான் போ. அவன் நீ தான் போ. I am coming for the Dolapura Malai. My name is Dolapur. நீங்க ரெண்டு பேரும் தான். I am coming for the Dolapura Malai. My name is Palukattu Kunjumani. எதுக்கு இங்க வந்துக்கிறேன்? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொண்டு வந்துக்கிறேன். கரண்ட் ஆ ஐயா கரண்ட் பில் நேரத்துல கட்டி போனது நீ, உனக்கு அனுபவம் இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்டலான்னு இந்த ஊர்ல கரண்ட் ஆபீஸ் தேடி வந்துக்கிறேன். இதுவரை இந்த ஊர்ல கரண்ட் பில் ஆபீஸே தெரியல. சரி, அதோ ஒரு தெருவு தெரியுது, அங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்க வைக்கிற ஸ்டைலே சரியில்லையே.
அதான் கரண்ட் பில்லு. எனக்கு யாருங்க எந்த இடத்துக்கு எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
ஆ ஆ ஏம்மா, நான் யார் தெரியுமா?
யாருங்க
நான் தான் டோலாபுரா மருந்து வந்துக்கிறேன்.
உங்க பேரு?
My name is the Palukattu Kunjumani.
என்னது பாலுக்காச்சா?
Palukattu Kunjumani. எங்கேயா வந்துக்கிறேன்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொண்டு வந்துக்கிறேன்.
ஆயிரத்தி ஐம்பதா?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பார்த்துட்டு என் வாயை பிரிக்கிறா. எம்மா, ஆயிரத்தி ஐம்பது உசாரா வச்சுக்கணும்.
எனக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏம்மா, இந்த ஊர்ல கரண்ட் பில் கட்டலான்னு கரண்ட் ஆபீஸ் தேடி வந்துக்கிறோமா.
ஆ, இதுக்கு மேல கரண்ட் பில் போய் பக்கம் போயிருக்கீங்களா?
ஏம்மா, மாசம் மாசம் என் முன்னாடி தான் போவா கரண்ட் பில் கட்ட.
ஆ ஆ சரி.
இந்த மாசம் என் முன்னாடி உடம்பு சரியில்லை, ஆகையால் நான் வந்துக்கிறேன். உனக்கு கரண்ட் பில் கட்ட இடம் தெரியுமா?
எனக்கு நீங்க கரண்ட் பில்ல கட்ட வேண்டிய ஆபீஸே இங்கதாங்க இருக்கு,
ஓ, கரண்ட் பில் கட்டுற ஆபீஸே இது தானா?
இங்கதான் இருக்கு. இங்க பாத்தீங்களா? நீங்க கட்ட வேண்டிய இங்கதாங்க.
ஏம்மா, கரண்ட் பில் ஆபீஸ்ல ஆம்பளைங்க தான் இருப்பாங்க.
ஆ ஆஹா
பேண்ட் மாட்டின் போய் சர் சர்னு ஓடுவாங்க, கம்பு ஏறுவாங்க, லைன் மாத்தி அடிப்பாங்க, திரும்பி இறங்கிடுவாங்க.
சரி.
பொம்பளைங்க நீங்க புடவை கட்டுன்னு கம்பு ஏறுறீங்களே, கீக்கிறாங்க, உள்ள பார்க்க மாட்டாங்க.
நாங்க ஏடா அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறணும்?
யார் யார் ஏறுவாங்க?
அவன் வரவு போறவ ஏறான்.
வரும் போறவன் யாருறானா? நம்ம சரியான இடத்தான் வந்துக்கிறோமா? ஏம்மா, ஆயிரத்தி ஐம்பது உசாரா வச்சுக்கணும்.
எனக்கு இங்க பாருங்க, ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
ஓ ஆ அப்படியா?
கீழே தான் பில் கவுண்டர் இருக்கு, மேல நாங்க பில்லு தருவோம்.
பில்லு தர ஸ்டைலே சரியில்லையே. எனக்கு கரண்ட் பில் ஆபீஸ் எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
கரண்ட் பில் ஆபீஸ் இந்த மாட்டுக்கு சென ஊசி போடுவாங்க தெரியுமா?
ஆ
சென ஊசி இது ரெண்டு கம்பி கட்டிருப்பாங்க பாரு, கூச்சி பாக்குறாங்களா?
ஆமா
இந்த ரெண்டு கம்பி கட்டிருப்பாங்க தெரியுமா? கம்பி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆ
அதை உள்ள போ லைன்ல நிக்கணும்.
நிக்கிறோம்.
நாம பணத்தை ஜன்னல் வழியா உள்ள கொடுத்தனா பணத்தை வாங்கிக்கின்னு பில்ல கையில கொடுப்பாங்க.
குடுத்தா ஆ அதான் மேல கவுண்டர் இருக்கு சொன்னல.
எனக்கு என்னவோ சந்தேகமாவே இருக்குது. எம்மா ஆயிரத்தி ஐம்பது உசார்.
என்னங்க இங்க பாருங்க, முதல் முதல்ல கரண்ட் ஆபீஸ் வந்திருக்கீங்க.
ஓ ஆ எம்மா ஐயோ ஐயோ, எந்த ஊர் கரண்ட் பில் ஆபீஸ் நம்ம சேர போட்டு உட்கார வைக்கிறாங்க?
ஓடி வாங்க உட்காருங்க. என்னாச்சு? நான் தான் சொன்னேனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதுசா ஷெட்யூல் போட்டிருக்காங்க.
எம்மா ஐயோ ஐயோ ஆயிரத்தி ஐம்பது உசாரே.
எனக்கு ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புது ஷெட்யூல்ல பெண்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ அப்படியா?
ஏ பேர் தான் மிஸ் மிஸ் ஆ மிஸ் மிஸ் ஆ மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
ஆ ஆ ஓ உன் பேர் தான் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதமா?
Silent silent. ஆமாங்க, எனக்கு முதல்ல கரண்ட் பில் ஆபீஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை சொல்றேன்.
சரி. ஆ ஆமா. ஐயோ
சைலண்ட் சைலண்ட்.
எந்த ஒரு கரண்ட் பில் ஆபீஸ்ல உட்கார வச்சு மாலை போடுறான் கைத்துல?
எனக்கு நான் தான் சொன்னேனே,
எனக்கு என்னவோ சந்தேகமாவே இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது உசாரா வச்சுக்கணும்.
எனக்கு முதல் முதல் கரண்ட் பில் ஆபீஸ் வந்திருக்கீங்க.
ஓ அப்படியா?
மாலை மணி வழக்கம்.
ஆ
அதான் ஓடி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. எனக்கு பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா, காம்லேட் சாப்பிடுறீங்களா, எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுறீங்களா, மட்டன் சுக்கா சாப்பிடுறீங்களா, ரெண்டு லட்டு சாப்பிடுறீங்களா?
ஏம்மா ரெண்டு லட்டா?
ஆ ஆ
திருப்பதியிலே ஒரு லட்டு தான் கொடுக்குறாங்க. நீ நான் ரெண்டு லட்டு தரீங்க கரண்ட் பில் ஆபீஸ்ல.
இல்ல ரெண்டு இளநீர் தட்டுமா?
எனக்கு என்னவோ சந்தேகமாவே இருக்குது.
ஏ
சரி பொறுத்திருந்து பார்க்க தான் நடக்குது.
எனக்கு இங்க ஓடி வாங்கலே, உங்களை பார்க்கும்பொழுது மனது எப்படி தெரியுமா இருக்குது?
ஆமா எப்படியா?
நாளான தாமரே
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது
தாமரே
ஆயிரத்தி ஐம்பது
தெரியவில்லை, நான் சும்மா இடத்து பாவிடுவாதோ, அடக்கிட்ட வந்த முத்தம் ஒண்ணு தாகோ.
ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது.
ஏய் ஆயிரத்தி ஐம்பது கரண்ட் வெடி கட்டும் பாரு. ஆஹா, ஆயிரத்தி ஐம்பது.
சொல்ல சொல்ல சொல்ல.
ஆயிரத்தி ஐம்பது. என்ன பார்த்து பார்த்து
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல
ஓ இங்க பூசு.
சொல்ல சொல்ல சொல்ல.
என்ன நம்ம
Silent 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 silent.
silent silent. எங்கடி அம்மா கரண்ட் பில் ஆபீஸ் காணோம்? ஏம்மா என் கண்ணாடியே, ஏம்மா என் பேகு, ஐயோ என் ஆயிரத்தி ஐம்பது, ஏம்மா என் பேண்ட் சட்டை, ஆ நாமம் போட்டாங்களா? உனக்கு எத்தனை பேர் நாமம் போட்டிருப்பாங்க? உனக்கு தலையில உனக்கு போடுவாங்கடா. ஏம்மா ஏம்மா சைலண்ட் சைலண்ட்.
என்னடா?
ஏம்மா என் பேண்ட் எங்க அம்மா, என் பணம் எங்க அம்மா?
Silent silent. டேய் அத கொடுத்திருக்க பாரு, double white single right.
ஓ Double white single ரெட்டா அப்படின்னா நாமம்மா. அப்ப ஆயிரத்தி ஐம்பது கோவிந்தா கோவிந்தாவா? ஏம்மா என் ஆயிரத்தி ஐம்பது ரூபா எடுத்துக்கினியா?
ஆ நான் யாருன்னு கேக்குறியா?
நீ யார் அம்மா? Silent silent.
நான் தான் நடிகர் குலத்தை பிறந்த மிஸ் மிஸ் மனோரஞ்சிதோ தாசி குடும்பம் சேர்ந்தே மிஸ்
ஆ ஆ நன்னிகர் குளம்னா இரு, ஏ இரு தேவடியா, என்ன சொன்ன?
தாசி குடும்பம் சேர்ந்தே மிஸ் மிஸ் மனோரஞ்சிதோ.
ஐயோ ஐயோ தாசினா தேவடியா தானா? ஏம்மா தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
அடே
ஏம்மா தேவடியா மேடம், தேவடியா மேடம், ஏம்மா ஆயிரத்தி ஐம்பது ரூபா கூடியம்மா.
என்னடா ஆயிரத்தி ஐம்பது
இன்னாரியா ஊருக்கா என் வீடு கதலா இருக்கும்.
ஆ போயிருப்பா.
இன்னாரும் ஹெல்ப் என் வீட்டுக்கு போயிருப்பான், இந்நேரம் பீஸ் கப்பின்னு வந்துட்டு இருப்பான்.
ஆஹா
ஏம்மா ஆயிரத்தி ஐம்பது ரூபா கூடியம்மா.
இது அப்படியே புடிடா.
இன்னாடி அம்மா இவன் சொம்பு போடுறான்.
டேய் அப்படியே பிச்சை திரும்ப திருப்பதி போய் சேர்ப்போம்.
ஆ திருப்பதினா போன கோவிந்தாவா?
ஆ
ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீரங்க ரமண கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீரங்க ரமண கோவிந்தா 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 கோவிந்தா. ஆயிரத்தி ஐம்பது அம்போனு போச்சே கோவிந்தா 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 கோவிந்தா. ஆயிரத்தி ஐம்பது
ஏங்க பாருடா, இங்க வாயே, இங்க பாரு, ஸ்ட்ரெயிட்டா போ.
போட்டான் போட்டான் பாரு, போட்டான் பாரு குண்டு பங்காளி ஒரு ரூபா.
டேய் அதான் அவன் போட்டா, இங்க பாரு, அத கேப் போட்டு விளக்க சார் என் பாய் ஃப்ரெண்ட் இருக்காரு பாத்தியா, அவர்கிட்ட போய் கேள் தருவாரு பாரு.
என்ன ஆ யார் யா உன் பாய் ஃப்ரெண்டா?
அது கேப், ஆமா கேப் கழட்டார் போ, அது விளக்க போய் கேட்டா தருவார்.
யார் யார் விலகுல சட்டியா? அவரா?
இங்க பாரு டேய், அவர்தான் யாருடி கேட்டாலுமே பத்து ரூபா கண்டிப்பா போடுவாங்க.
யாரு அவரா? அவரு உன் பாய் ஃப்ரெண்ட் அவரியா?
நான் போய் அவுக்க முடியாது.
தேவடியா கப்பல கவுத்துட்டாடா கவுத்துட்டாடா.
போடா போடா, இங்க பாரு.
தல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் நான் போன்னு குத்துறான் கிடக்கும் பாரு. நீ ஐயோ ஐயோ போடு இது இப்பதான் வருது பணம் கொஞ்சம் உள்ள இருந்து வார்த்தை அத்திமரம் ஒரு ரூபாய் தான் வருது பாரு கையில. ஏழா ஆ அஞ்சு
ஐம்பத்தி ஒரு ரூபா போடுற மாதிரி.
ஏய் போடா அங்க போடா
எப்பா இது ஐம்பத்தி ஒரு ரூபாயா அவர் ஊர்ல.
போட கஷ்டம் கஷ்டம். ஏய் போடா அங்க போடா.
எங்க போன்றா?
அந்த பச்சை கலர் டிஷர்ட் எப்ப முதல்ல.
ஏய் நான் போன பயமாக்குது போ.
ஏய் போடா பருவ.
ஏமா ஏமா பணம் வீட்டுக்கு போனேன் போயிட்டு அடிப்பா.
ஆ
ஆகியா ஒரு வேலை ஒன்று போட்டு விடுறேம்மா.
என்னது
ஒரு வேலை ஒன்று போட்டு சைலண்ட்.
கேஷ் போடுறியா?
ஆ
ஜிபே பண்றியா? ஏய் அவன் ஜிபே பண்றானா?
ஆ ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஸ்கேனரா? டேய் என்னடா வேணும்?
ஏமா பணம் இல்லாம வீட்டுக்கு போன சைலண்ட்
ஆ ஆ ஆ ஆ
குத்தி போன அப்புறம்
என்னாச்சு அவருக்கு?
நீ கத்துதான் கூத்து வரலாம் பத்தினே தான்.
அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு.
ஏமா பணம் இல்லாம வீட்டுக்கு போனேன் முறை சேர்க்க மாட்டா.
என்னடா? சரி
ஆனா உங்க வீட்டுல ஒரு வேலை போட்டு போய் போய்
என் வீட்லயா? தாசி குடும்பத்துல என்னடா விளக்கும்?
போய் போய் தேவையா வீட்டுல வேலை இருக்க போகுது. ஏன்னா வேலை போட்டு விடுமா.
டேய் இங்க பாருடா, இதுக்கு அப்புறம் இந்த ஊர்ல இருக்குடி டாபரா இருக்கணும்.
ஓ ஆ என்னாச்சா டாபுரா?
டாபரா. ஆ
ஏம்மா அவன் அஞ்சு லட்சம் காட்டுறான், பத்து லட்சம் காட்டுறான், பாஞ்சு லட்சம் காட்டுறான். அவன் கவர்மெண்ட் வேலை, டாக்டர் வேலை, போலீஸ் வேலை, கலெக்டர் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி நான் டாபர் வேலை வாங்கிக்கிறேன் பாருமா. ஊ
டேய் பாத்தியா, இதுக்கு அப்புறம் எனக்கு டாபர் வேலை செய்யணும்.
ஓ என்னதா டாபர்னா என்ன மீனிங்?
டாபர்னா கூட்டி கொடுக்குற அர்த்தம்.
என்ன கூட்டி கொடுக்குறாங்க?
பிராஸ்டியூட்டு.
பேராசூட்னா மேல போடலாம் தானே பேராசூட்டியா
டேய் அது பாராஷூட்டு.
அப்படின்னா?
அப்ப பிராஸ்டியூட்னா பிராஸ்டியூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
ஆ ஒரு நாள்.